Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சர் senthilbalaji அவர்கள் உங்களால் காலத்திற்கும் செருப்பு அணிய முடியாது என்று மறைமுகமாக தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களை விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் உண்மையை தான் சொல்லுகிறார். senthilbalaji செருப்பு போட மாட்டார் அவர். அப்படியே தான் இதுவே முட்டாள்தனம் தான். திமுக ஜெயிக்கிறதுக்கும் அவர் செருப்பு வரத்துக்கும் ஒன்றும் இதுவே கிடையாது. செருப்பு நம்மளுடைய கால், நம்ம சேஃப்டிக்காக நம்ம போடுறோம். செருப்புக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லாத அவர் எப்படி சொல்கிறதுனா, அவருக்கு மூளை இருந்து பேசுகிறாரா இல்லாத பேசுகிறாரா தெரியல. ஆனால் செருப்பு அவர் போட முடியாது காலத்துக்கு. திமுக வரும், மறுபடியும் திமுக ஆட்சி தான் வரும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க? திமுக தான்
எதுக்குனாக்கா இப்போ எவ்வளோ பெண்களுக்காக அவர் செய்கிறாருல்ல ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ எப்படியா இருந்தாலும் மகளிர் ஓட்டெல்லாம் அங்கே தான் போகும். அதனால் கண்டிப்பாக திமுக தான் வரும்.
அவர் சொன்னது தான், senthilbalaji சொல்கிறது தான். அதான் அவ்வளோதான். காலத்துக்கும் செருப்பு போட மாட்டார். காலை உணவு திட்டம், இலவச பஸ் வசதி, புதுமை பெண், தமிழ் புதல்வன் எல்லாமே நல்ல திட்டம் தானே. எல்லாமே தான் பயனிடுறாங்க. கட்சிக்காரங்களும் எதிர்கட்சி எல்லாமே பயனிடுறாங்க. எல்லாமே தமிழ்நாடு மக்கள் எல்லாமே பயனிடுறாங்க.
Annamalaiலாம் இனிமேல் செம்மஞ்சள் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி சவால் விட்டாருன்னா அவர் இனிமேல் செருப்பே போட முடியாது, காலத்துக்கும் போட முடியாது, அது உறுதி. இதெல்லாம் வந்து மக்கள் தீர்ப்பு தானே. என்ன சொல்கிறீங்க? அவங்கள மாதிரி பெரிய ஆளுகள்லாம் நம்மளாம் மக்கள் தீர்ப்பு, நம்மளை பார்த்து பார்த்து தான் பேசணும். அடுத்து போடுறது போடுறதெல்லாம் அதெல்லாம் வேறு. annamalai இனிமேல் செருப்பே போடக்கூடாதுன்னா போடவே முடியாது கண்டிப்பாக. அவர் யார் சொன்னது?
senthilbalaji.
senthilbalaji சொன்னது அது உறுதியாக தான் இருக்கும். ஏன்னா அவர் தெரியும்ல, அவர் பெரிய ஆள் senthilbalaji, அவர் கண்டிப்பாக தெரியும். அவர் இனிமேல் வாழ்க்கையில் செருப்பே போட முடியாது annamalai, அது உறுதி, நல்லா தெரியும் போச்சு.
ஆட்சி மீண்டு வரும்னாக்கா, ஏன்னா இன்னைக்கு உள்ள டீமில் வந்து ரெண்டு டீமு பெரிய டீமுமா, அதிமுக திமுக தான். ஏன்னா இவங்க தானே காலங்காலத்துக்கு மாறி மாறி வராங்க. சரி, முதலமைச்சராக வேறு யார் வந்து உட்காந்துருக்கா சொல்லி பார்ப்போம். இன்னும் ஜெயலலிதா இல்லை கலைஞர். அதே மாதிரி இப்போ இந்த இதில் வந்து இவனுடைய நடவடிக்கைகள்லாம் இப்போ ஏகப்பட்ட விஷயம் நல்லதெல்லாம் பண்ணியிருக்காப்புல. இந்த பெண்களுக்கு உள்ள இதெல்லாம் பார்த்துருக்காரு. இன்னும் சில விஷயங்கள்லாம் மறைமுகமாகவோ நல்லதோ தெரிஞ்சு தெரிஞ்சு பார்த்து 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 செஞ்சுட்டு வராரு. அப்படின்ற வகையினால திமுக இன்னொரு தடவை வரலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் அதாவது அப்படி கிடையாதும்மா. இன்னைக்கு பெரும்பாலும் வந்து எப்படின்னு கேட்டால் நம்ம தமிழ்நாட்டில் அதான் நான் சொன்னேன், ரெண்டு கட்சி பெரிய கட்சி. இவங்களால தான் அந்த பதவிகள் வந்து நீடிக்க முடியும். ஏன்னா எல்லார் மனுஷன் நின்னது ஆரம்ப காலத்துலேருந்து அப்படின்ற எண்ணத்தினால மக்கள் திரும்பி அதில் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்ந்துருக்குன்னாக்கா இப்போ வந்து ரெண்டாவது இந்த மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க உரிமை தொகை அது வந்து ஒரு மாதம் மாதம் கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக பெண்களுக்கு இந்த பஸ்ஸு சமாச்சாரம் உண்டு, அது ஒரு பெரிய விஷயம். இன்னும் சில சில நல்ல சில விஷயங்கள்லாம் ஒவ்வொரு இடத்துலலாம் இப்போது என்னென்ன சொல்கிறது, கணக்கில் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்லது பண்ணிட்டு வர்றதா தெரியுது கண்ணுக்கு. ஆனால் அதை குறையும் சொல்கிறாங்க. ஏன்னா குறை சொல்கிறது தான் ரொம்ப பேருக்கு தெரியும், நல்ல விஷயங்கள் கண்ணுக்கு யாருக்குமே தெரியாது. அப்படின்ற நல்ல விஷயத்தை மனசில் வச்சு திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் உள்ளவங்க சில ஆள்களை வந்து வீட்டில் கஷ்டப்பட்டவங்க, வீட்டு வேலை செய்ய போகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து போயிட்டு வர்றதுக்கு ஒரு கிட்டத்தட்ட போனீங்கன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபாச்சும் வரும். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா வந்தால் கூட அந்த குடும்பத்தில் ஒரு 50 ரூபா 60 ரூபா பஸ்ஸில் கொடுத்தா கூட மாதம் 1800 2000 ரூபா ஆச்சு. அதே அவங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டு. அப்புறம் மாதம் மாதம் ஒரு 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஆக அந்த ஆட்சி இருக்க காலம் பூரா கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ இது நல்ல திட்டம் தானே. அது மக்கள் எல்லாமே பெண்கள்லாம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வரவேற்க எல்லா பெண்களும் சொல்கிறாங்க, பெரியவர்கள் சொல்கிறாங்க, ஆண்கள் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க, மாணவர்கள் சொல்கிறாங்க. இத்தனை தரப்புன்னு சொல்லும்போது என்ன நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் செத்து ஒரு 4 வருஷம் அந்த விதவை காசு வரல. அப்போ வந்து ஏழுமலை அண்ணன் கவுன்சிலர் என்ன பண்ண ஒரு 3 லேடிஸை கூப்பிட்டு போய் மறு மாதமே வரா மாதிரி எனக்கு செஞ்சாங்க. அதனால் இந்த 1200 ரூபாய் எவ்வளவோ நிறைய விஷயங்கள்லாம் நம்ம போய் கேட்டோம்னா உடனே அண்ணன் ஹெல்ப் பண்ணுவார் எங்களுக்கெல்லாம். ஒரு ஸ்கூல் விஷயமாகட்டும், ஒரு கரண்ட்டுலாம் எங்கள் வீட்டாண்ட வராது இருந்தது. அதுக்கு ஏழுமலை அண்ணன் தான் வர வச்சார் கவுன்சிலர். அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக வந்தால் நல்லா தான். இதெல்லாம் நல்ல தானம்மா. குழந்தைங்க சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் இப்போ சில பேர் வீட்டில் இருக்கவே இருக்காது சாப்பாடெலாம். ஸோ அப்போ ஸ்கூலில் போனால் குழந்தைங்க சாப்பிடும்ல. இதெல்லாம் நல்ல திட்டம் தானே. அதனால் கண்டிப்பாக திமுக தான் வரும்.
எதை வச்சு சொன்னார்? எதுக்கு சாட்டை அடிச்சுக்கிட்டாரு? அறிவாலயத்தினுடைய கட்டிட செங்கல்ல ஒன்று ஒன்றா போடுவோன்னு சொன்னார்ல, இது எதுவுமே நிறைவேறாது, அவர் கனவு பலிக்காது. அவர் senthilbalaji சொன்னது தான் நடக்கும். இதுதான் உண்மை. மக்களுக்கு எல்லாம் சொன்னதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்கள், தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க.
ஏங்க மக்கள் செல்வாக்கு இருக்குங்க. இவன்ட்டு யார்கிட்ட மக்கள் இப்போ மக்கள் கருத்து சொல்கிறாங்களே, என்ன சொல்கிறாங்க? நீங்கள் எல்லா பக்கம் பார்க்குறீங்க. திமுக ஆட்சி பற்றி என்ன சொல்கிறாங்க? ஐக்கிய நாடு சபையில் வந்து ஸ்டாலினுக்கு பாராட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன மூலையில் இருக்க தமிழ்நாடு, இந்தியாவில் ஒரு பகுதி, அங்கே இருந்து ஐக்கிய நாடு சபையிலேருந்து இவர் யார் இப்படி ஆளுன்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி அங்கே பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அப்போ இவருக்கு இப்போ இங்கே இருந்து இவருக்கு தெரியல, என்ன செய்ய முடியும் இவருக்கு? இப்போ மாதம் 1000 ரூபா கூட நல்ல திட்டம் அது. பெண்களுக்கு வந்து அந்த உரிமை தொகை கொடுங்க, அது 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஃப்ரீ பாஸு கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த குழந்தைகள் படிப்பு செலவுக்கு வந்து 1000 1000 ரூபா பெண்களுக்கும் போடுறாரு, ஆண்களுக்கு போடுறாரு. இதெல்லாம் முக்கியமான ஒரு
முக்கிய பலன் வந்து தாய்க்குலத்துக்கு வீட்டுக்கு ரேஷன் கடைக்கு 1000 ரூபா கொடுத்தாரு பாருங்க, அதுவே பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மாதம் ஒரு 1000 ரூபா, வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? அதை அவங்க அவங்க வச்சு என்னமோ பண்ணுறாங்க. அதை நம்ம கேட்குறதே இல்லை, கொள்றது இல்லை. நம்மனா குடும்பத்தில் தான் அது 1000 ரூபா வாங்குறாங்களா வாங்கலையா, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, அதை கேட்குறதே இல்லை. போகிறா செல்லில் வருது மெசேஜு, அது ஒன்று மாத்திரம் தெரியுது மாதம் மாதம். சரி 1000 ரூபா வருது போகுது.
பெரிய ஒரு இதில் அது ப்ளஸ் பாயிண்ட்டு. ரொம்ப ஒரு இல்லாத ஏழையெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு சமைச்சு கொடுக்க காலையிலே கொடுக்கணும், வேலை வெட்டி போருங்க. அதுக்கு பிள்ளை இன்றைக்கி பசியோடு தான் போகுங்க. ஏதோ இருக்கட்டு சாப்பிட்டு சாப்பிடாமே ஓடுங்க. ஆனால் இப்போ திருப்தியாக இவங்களோட திருப்தியாக அவங்க வேலைக்கு போகலாம், அதுவாட்ட பிள்ளைய போய் திருப்தியாக சாப்பிட்டு போய் கிளாஸில் உட்காருங்க. அது பெரிய ஒரு இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதெல்லாம் இதெல்லாம் வந்து அப்போவுமே அமுல்படுத்துது, இப்போ வந்து இவர் வந்து அமுல்படுத்துகிறாரு. பரவாயில்ல, என்னை பொறுத்தவரை பரவாயில்ல. இதெல்லாம் இல்லாத பிள்ளைகள் வந்து பசியாட்டு போகுது இல்லைங்க, அதைத்தான் பார்க்கணும். இருக்கப்பட்டவன் எங்கேனாலும் ஆர்டர் சொல்லி வர வச்சு சாப்பிடுவான், அது வேறு. இல்லாத பிள்ளைய காலையில் அவங்க வீட்டுக்காரம்மா வேலைக்கு போகுது, வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, எல்லாருமே போல இப்போ ரெண்டு பிள்ளை இருக்குது, ரெண்டு பிள்ளைய நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பி கொள்ளணும்னா ட்ரெஸ்ஸுகளை குளிச்சு கிழிச்சுக்கிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திரம் மாட்டிட்டு ஸ்கூலில் போய் சாப்பிட்ருமா, சாப்பிடாம இருக்கக்கூடாது, ஆயா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. ஏதோ காலையில் பசியாக இருக்கு போய் சாப்பிடுங்க, உண்மை தானே. கொஞ்சம் தைரியமாக போய் நம்ம போகலாம். ஆகா நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஆயா கொடுத்துருவாங்க, எப்படி ஆயா கொடுத்துருவாங்க, ரைட்டு. நம்ம என்ன நீ போகிறது என்ன இருக்கிறத காசு சாப்பிட்டு நம்ம வேலைக்கு போயிட்டு சமைச்சு வச்சுருவோம் பிள்ளைக்கு வரும்போது அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருப்பாங்கள்ல. அது ஒரு ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்டில். அதுதான் உண்மை. அதான் உண்மை. annamalai சொல்கிறதெல்லாம் நடந்துருதா என்ன? இல்லை, நான் திரும்ப கேட்குறேன், annamalai அறிவிப்பு பூராமே அப்படியே நடந்ததா என்ன? அவர் சொல்கிறதுல முக்கால்வாசி ஃப்ராடாக தான் இருக்குது, பித்தலாட்டமாக தான் இருக்குது annamalai சொல்கிறதுல. செருப்பு போட ஒரு மனுஷன் செருப்பு போடுறது போடாதது அதாவது கேப்பிட்டு. நான் நீ செருப்பு போட்டேன்னா போடாட்டினா என்ன? நான் அன்னைக்கே சொன்னேம்மா உனக்கு, அந்த ஆள் வீட்டை விட்டு ஏறுனா காரு, இறங்குனா மேடை, மேடை இல்லைன்னா வீடு. அந்த ஆளுக்கு எதுக்கு செருப்பு? உன்ன மாதிரி என்ன மாதிரி கல் மேடு காடு மேடு போகிறவனுக்கு செருப்பு தேவை. அந்த ஆளுக்கு செருப்பு போடுறாரு போடாமல் இருக்காரு. இதை வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதை கேட்கவே கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு செருப்பு மேட்டரை போய் ஒரு இடத்துல இருந்து கேட்டு ஒரு இடத்துல தெரியணும்னு அவசியமே இல்லை. அது அந்த ஆளு ஹேபிட்டு. அது அவர் தான் சொல்லிட்டாங்களே என்றைக்குமே. அவர் படித்த முட்டாள்ன்றது கரெக்டாக காமிச்சிட்டாரு அவர், புரியுங்களா? அவர் படித்த படிப்புக்கு அவர் செயல்படுறதில் பாடுறதில் வந்து ரொம்ப ஒரு தவறான செயலெல்லாம் படுறாரு.
இல்லை ஒரு சமயம் ஒரு வருஷக்கணக்கில் விரதம் எடுக்கிறாரு என்னமோ தெரில, அது கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்ன என்றைக்கு திமுக வந்து இறங்குதோ அன்னைக்கு தான் நான் செருப்பு போடுவேன்னாக்கா எப்படியும் இந்த 6 ஆண்டு ஓடும், அடுத்தது எப்படியும் ஒரு 6 ஆண்டு ஓடும். அது ஒரு 12 வருஷம் கணக்கு பண்ணி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதை அப்படியே ஒரு விரதமாக எடுத்துக்க வேண்டியது தான். விரதம் இருக்கிறாரு, மாலை போடுறாரு, காலில் செருப்பு போடாமல் இருக்கிறாரு, 2 வேளை டெய்லி குளிக்கிறாரு, எல்லாம் உடம்புக்கு நல்லா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நல்லது தானே. இப்போ பாலாஜி senthilbalaji சொன்னதை வச்சதை பற்றி பார்த்தாக்கா எப்படி இது ஒரு இன்னும் 2 வருஷம் இருக்கா? எத்தனை வருஷம் இது? ஒரு வருஷம், அது ஒரு 6 வருஷம், இன்னும் 7 வருஷத்துக்கு ஒரு போட மாட்டார். அதை கணக்கு பண்ணி சொல்லியிருக்கலாம்.
annamalai மட்டும்தான் கத்திகிட்டு இருக்காரு, சீமான் கத்திக்கிட்டு இருக்காரு. மற்றவங்கெல்லாம் தலைவர் பண்ணுறத, ஸ்டாலின் பண்ணுறத எல்லாம் வரவேற்கிறாங்க, மகிழ்ச்சியோடு இருக்காங்க. காலை உணவு திட்டம், இலவச பஸ் வசதி, புதுமை பெண், தமிழ் புதல்வன் எல்லாமே நல்ல திட்டம் தானே. எல்லாமே தான் பயனிடுறாங்க. கட்சிக்காரங்களும் எதிர்கட்சி எல்லாமே பயனிடுறாங்க. எல்லாமே தமிழ்நாடு மக்கள் எல்லாமே பயனிடுறாங்க.
பரம்பரையே போட மாட்டாங்க. சவால் விட்டுக்கு அவருக்கு வேலை வேணும், விளம்பரம் வேணும்ல, அது சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ஏங்க அவங்கவுங்க ஆட்சி வர்றது அது 5 வருஷம் காலம் பின்னாடி தான் நம்ம அறிவிக்க முடியும். ஏன்னா இது அது ஆளுங்கட்சி அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்து அதுக்கு முன்னாடி அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்த தீர்ப்பு நாங்கள் தான் வருவாங்கன்னு சொல்லி அது மக்கள் தீர்ப்பு, நம்ம தீர்ப்பு இல்லை. அது சொல்கிறீங்களா? அவங்கவுங்க முடிவு பண்ணுறது வந்து அது வந்து மக்கள் தீர்ப்பு. அது நம்ம ஒன்றும் நம்ம கையில் இல்லை, மக்கள் கையில் இருக்குது அது.